வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். Janam Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பகவத்கீதையினுடைய அந்த ஞான வேள்வியில் இயன்ற வரை, ஏன்னா அது மிகவும் கடினமானது, இயன்ற வரை ஸ்லோகங்களுக்கு எளிமையான முறையில் பளிச்சுன்னு சொல்கிறதுன்னா இந்த கீதா நிகழ்ச்சி ரொம்ப படித்தவர்களுக்கோ கீதையில் கரை கண்டவர்களுக்கோ கீதை ஆராய்ச்சிக்கோ அந்த பக்கம் போல சம்பிரதாயமும் சொல்லவில்லை. ஒரு சாதாரணமாக கொஞ்சம் தமிழ் கேட்க தெரிஞ்சால் போதும், ஆர்வம் உள்ளவர்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு போய் சேர வேண்டும் என்பதற்காகவே உள்ளது. அர்ஜுனுடைய மனக்கலக்கத்தை எல்லாம் பார்த்தோம். இதோ கண்ணன் பேசத் தொடங்குகின்றார். குதஸ்த்வா கஸ்மலமிதம் விஷமே சமுபஸ்திதம் அனாரியஜுஷ்டம் அஸ்வர்கியம் அகீர்த்திகரம். அர்ஜுனா, என்ன ஒரு விசேஷம் பாருங்க, நிதானமாக சொல்லியிருக்கேன் ஸ்லோகத்தை. குதஸ்வா கஸ்மலமிதம் விஷமே சமுபஸ்திதம், நெருக்கடியான நேரத்தில் ஓன் உங்ககிட்ட இந்த மோகம் என்பது அறியாமை என்பது எப்படி வந்தது? சமுபஸ்திதம்னா அடைந்தது. எப்படா உங்ககிட்ட அந்த மோகம் உங்ககிட்ட வந்தது, இந்த அறியாமை எப்படி வந்தது? இது அனாரிய ஜுஷ்டம், அதாவது ஆரியனுக்கு இது அடங்கு, இது இது சரியில்லை. ஆ வந்துட்டாங்கய்யா ஆரியன் சொன்னேன்னா கீதையிலேயே சொல்லியிருக்கு பாரு. இல்லை இல்லை, அவசரப்படாதீங்க அவசரப்படாதீங்க, இது ஆரியனுக்கு இது தகாதது, தப்பு இது. அஸ்வர்கியம், அந்த ஸ்வர்க்கத்துக்கு தடையாக இருக்கக்கூடியது. அது மட்டும் இல்லை, அகீர்த்திகரம், புகழையும் நீக்கக்கூடியது. அர்ஜுனா, எந்த அர்ஜுனனுடைய பெயரை சொன்னாலே இடி இடிக்கும் பொழுது சொல்கிறோம் இல்லையா, காண்டி காண்டீப வனம்னு சொல்லுவோம் அதை. அந்த வ வனத்தை காண்டவ வனத்தை நாம் சம் இந்த பார்த்த பொழுது காண்டவ வனம், அதை அர்ஜுனனும் கிருஷ்ணனும் அங்கே போகிறார்கள். அக்னி பகவான் வரார். அப்போ கொடுத்தது காண்டீபம்னு பேர். அந்த காண்டவ வனத்தை சம்ஹாரம் செய்யும் பொழுது, அப்படி அழிக்கும் பொழுது அங்கே தேவேந்திரன் மழையை கொட்டி எல்லாம் பண்ணுறான். ஆனால் அர்ஜுனன் கொஞ்சம் கூட அசரல, நகரலை.
அடி அம்புகளை மழையாக தூவி அப்படியே ஒரு கூடாரம் மாதிரி போட்டு சொட்டு தண்ணி கூட உள்ளே விடாதபடி தடுத்தானா. அவ்வளோ பெரிய வீரன், அவ்வளோ பெரிய வீரன். இப்போ அவன் எல்லாத்தையும் கீழே போட்டுட்டு மனக்கலக்கம் கொண்டு தேவேந்திரன் கூடவே சண்டை போடுறதுக்கெல்லாம் தைரியம் இருந்தது. ஆனால் இங்கே உறவினர்களை பார்த்த உடனே சண்டை போடணும்னு அந்த நினப்பு வந்த உடனேயே கைகால்கள்லாம் நடுங்கி போய் கண்களில் கண்ணீர் வந்து மனசுக்குள்ள இரக்கம் ததும்பி ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு பலவிதமாக புலம்பி கண்ணனிடம் சரணாகதின்னு வந்து விழுந்துட்டான் இல்லையா? அப்படிப்பட்ட அர்ஜுனன் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு விசேஷம் இதில் அர்ஜுனனுங்கிற இந்த பேரை ஏன் சொல்லணும்? எந்த எனக்கு இப்போ நம்ம வீடுகளில் இடி இடி மழை மின்னல்ல வரும்பொழுது டமால் டுமில் இடிக்கும் பொழுது ஏய் பயப்படாத பயப்படாத எப்படி அர்ஜுனா அர்ஜுனா சொல்லு அப்படிம்பாங்க. இடி இடிக்கிறதுக்கும் அர்ஜுனனுக்கும் என்ன சம்பந்தம்? அந்த இந்த காண்டவ வனம் விஷயம் சொன்னேன் இல்லையா, அது இதை நாம் சொல்கிறதுனால அர்ஜுனனையும் நினைக்கின்றோம், கண்ணனையும் அவனுடைய மனக்கலக்கத்தை நீக்கிய அந்த கிருஷ்ண பரமாத்மாவையும் நினைக்கின்றோம். அது மட்டும் இல்லை, இந்த டமால் அதிகமான ஓசை இருக்கிறதல்லவா சப்தம், அது இப்படி விழும்பொழுதோ சில சமயங்களில் காது அப்படியே அடைச்சிக்கிட்டு போயிடும், செவ் போயிடும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அதனால தான் அப்போ அர்ஜுனா அர்ஜுனா ஏன்னா காற்று உள்ளே போய் அடைச்சிருச்சு அந்த ஓசை அப்படியே போய் அதை லாக் ஆகிடுச்சின்னு வச்சுக்கோங்களேன், எளிமையாக புரிய. அப்போ என்ன பண்ணணும்? ஆ வாய் திறந்தாச்சா, இர் உடம்புல ஒரு அதிர்வு வைப்ரேஷன் வருதா, நான் வாய் நல்லாவே திறந்தாச்சா, ஆ ஆ உதடுகள் குவிகின்றன, ஆ இர் அதிர்வு வைப்ரேஷன்னு சொல்லியிருக்கே, நான் வாய் திறந்தாச்சு, அந்த விழுந்த அது பளிச்சுன்னு இந்த பக்கம் போயிடுச்சு, பாதிப்பு ஏற்படாது. அதன் காரணமாகத்தான் இடி இடிச்சா இந்த மாதிரி நேரங்களில் அர்ஜுனா அர்ஜுனான்னு சொல்ல சொன்னார்கள். அப்படிப்பட்ட அர்ஜுனன் போய் விஷமே சமுபஸ்திதம், நெருக்கடியான நிலையில் இது எப்படி வந்தது உங்ககிட்ட? எது குதஸ்துவா கஷ்மலமிதம் விஷமே சமுபஸ்திதம், நெருக்கடியான நேரத்தில் போய் இப்படிப்பட்ட ஒரு மோகம் அறியாமை என்று சொல்லக்கூடியது எங்கிருந்து வந்தது? எங்கிருந்து வந்தது? இது வரக்கூடாதது. இங்கே சொல்லிட்டாரா? இந்த மோகம் அறியாமை என்பது விபரீதம்தான். அதன் காரணமாகத்தான் இன்னும் எளிமையாக பளிச்சுன்னு புரியும்படியாக சொல்கிறதுனா மோகங்கிறதோ அறியாமைங்கிறதோ வேறு ஒன்றும் இல்லை. தெரிந்து கொள்ள வேண்டியதை தெரியாமல் இருப்பதும் அறியாமை, தெரிந்து கொள்ளக்கூடாதவைகளை தெரிந்து கொண்டு இருப்பதும் அறியாமை. இதுவும் மோகம், அதுவும் மோகம். எவ்வளவு அழகாக நமக்காக முன்னோர்கள் வகுத்து தொகுத்து பகுத்து கொடுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் தான் சனாதனம். இப்போ வாங்கோ, இதைத்தான் காமம் வெகுளி மயக்கம்னு வள்ளுவர் சொன்னார்னு நாம் ஏற்கனவே பார்த்தோம். குதஸ்துவா கஷ்மலமிதம் விஷமே சமுபஸ்திதம். இப்படிப்பட்ட எண்ணம் உனக்கு எங்கிருந்தரா வந்தது? இது அனாரிய ஜுஷ்டம், ஆரியனுக்கு இது அடாதது, ஆரியனுக்கு இது தப்பு, சரியில்லை, இது ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு. ஆரியன் என்கின்ற சொல்லுக்கே இன்னைக்கு இது ஆங்கிலேயர்கள் செய்தது. என்ன பண்ணுறது? ஆரியன் இந்த ரேஸ் தியரி என்று சொல்வார்கள், பிரித்தாளும் சூழ்ச்சி. இது ஏராளமான நூல்கள் விரிவாகவே சொல்லியும் அந்த பக்கமே நாம் போகாமல் ஒரு சில பேர்களுடைய ஆ ஆரியன் ஆ ஆரியன் அந்த அதான் அந்த முழக்கத்தை கேட்டு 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 ஆரியன்னா அது உயர்ந்தவன்னு அர்த்தம். அந்த இடத்துல ஜாதி பேரையோ இது வேறு மதத்து பேர்லையோ கிடையாது. எளிமையாக புரியும்படியாக சொல்கிறதுனா your highness my Lord அப்படின்றீங்களே, என்னது யுவர் ஹைனஸ்னால் என்ன? அவர் ரொம்ப உயரத்தில் உக்காண்டிருக்காரா, மாடியில் இருக்க போகிறார் போல இருக்கு, கீழே இறங்கி வர சொல்லியா சொல்லுவோமா? மயிலாடு, அப்பா நீ என்ன மயிலாடுன்னு சொல்லிட்ட, கடவுள்னு சொல்லிட்ட, அதனால் கோயிலில் பண்ணுற மாதிரி எனக்கும் அபிஷேகம் அர்ச்சனைகள்லாம் செய் கேட்பாங்களா? இப்பொழுது புரிகின்றதா? ஆரியன் என்கின்ற சொல் நற்குணங்கள், நல்ல பழக்க வழக்கங்கள் நிறைந்தவர் யாரோ, அது யாராக இருந்தாலும் சரி, அவர் ஆரியன். ராமாயணத்திலேயே ராமனை ஆரியன்னு சொல்கிறத அந்த வால்மீகியில் இருக்குது. ஆனால் இன்னைக்கு நாம் எடுத்துக்கக்கூடியது ஆரியன்னா ஆ அது பிராமணன், பார்ப்பனன். ஐயா அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் ராமர் அந்த இடத்துல ஆரியன்னு சொல்லப்படாது. ஆரியன்னா பாப்பான் தெரியுமா, பிராமணன் தெரியுமா அப்படின்னாக்க ராவணன் அந்தணன் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். வால்மீகி மட்டும் இல்லை, கம்பரன் சொல்றார், நீ அயன் முதற்குலம் சிட்டர் செயல் செய்திலை குலச்சிறுமை செய்தால். அங்கே கும்பகர்ணன் இடிக்கிறானி, பிரம்மதேவர் குலம் பிரம்ம குலண்டானி. நல்ல ஒருத்தன் படித்தவன், எந்த குலத்தில் பிறந்தவன் என்ன பண்ணணுமோ அதை பண்ணல, நீ குலச்சிறுமை செய்தாய், பிரம்மகுலத்தில் பிறந்து விட்டு இப்படிப்பட்ட செயல் செஞ்சுட்டேன்னு அங்கே இடிக்கிறதா கம்பராமாயணத்திலையும் இருக்கு. ஆகவே ஆரியன் என்கின்ற சொல் எந்த இனத்தையும் குறிக்கக்கூடியது அல்ல. கீதையிலையும் தெளிவாக இருக்குது. அந்தண்ட நான் வால்மீகிட்டேருந்து சொல்லி கம்பர்கிட்டேருந்து அதிக உதாரணத்துக்கு சொல்லியிருக்கேன். இந்த இடத்தில் அனாரிய ஜுஷ்டம், உயர்ந்தவனுக்கு இது அடாதது, இது தப்பு, கூடாது. அதாவது நல்ல குணங்கள், சீலங்கள், நல்ல பழக்க வழக்கங்கள் கொண்டவன் இப்படி மோகத்தின் வசப்படக்கூடாது. அதுவும் விஷமே சமுபஸ்திதம்னு ஒன்று போட்டார் பாருங்கோ, நிதானமாக பார்க்கணும். நெருக்கடியான நிலையில் மோகம் என்பது கூடாது. தெரிகிறது, நெருக்கடியான நிலையில தான் நம்ம எதையானும் பண்ணி மாட்டிக்கிறோமே. அதனால்தான் விஷமே சமுபஸ்திதம் கேட்டவர் அடுத்த வார்த்தையே அனாரிய ஜுஷ்டம் அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்ததாக அஸ்வர்கியம், உயர்ந்த நிலை, ஸ்வர்க்க நிலைன்னு சொல்கிறோமே, அந்த நிலையையும் இல்லாமல் செய்யக்கூடியது. அப் அது மட்டுமா, எனக்கு இந்த அது இந்த ஆரியன் அப்புறம் ஸ்வர்க்கம் அதிலெல்லாம் எனக்கு நம்பி நம்பிக்கை கிடையாது தெரியுமா? ஆ நம்பாட்டி எங்கள் எங்கள் ஏரியாவில் வந்து கேட்டுப்பார், எல்லாம் அப்படியே புகழ்வானுங்க என்ன அப்படின்னு. அட பைத்தியக்காரா, அந்த கீர்த்தி அந்த புகழ் இருக்கிறதல்லவா? ஆமாம், அந்த கீர்த்தியையும் புகழையும் நீக்கக்கூடியது இப்படிப்பட்ட இந்த மோகம் என்று சொல்லக்கூடியது, கஷ்மலம் என்று சொல்லக்கூடியது. நெருக்கடியான நிலையில் நீ இப்படி செய்யலாமாடா அப்பா, இது எங்கிருந்துடா வந்தது அந்த எண்ணம் உனக்கு? ஆனாரிய ஜுஷ்டம் அஸ்வர்கியம் அகீர்த்திகரம் அர்ஜுனா என்று இங்கே அர்ஜுனனிடம் கண்ணன் கேட்கின்றார். பாடம் என்னென்ன இந்த ஸ்லோகத்திலிருந்து பார்த்தோம் என்பதை எளிமையாக பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சி அடுத்த நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்கலாம். அந்த பரம்பொருள் அந்த அர்ஜுனனுக்கு நேருக்கு நேராக நின்று தைரியம் ஊற்றுறது. யாராக இருந்தாலும் சரி, முதல்ல ஏய் முதல்ல எழுந்துரு, எங்கிருந்துடா வந்தது உனக்கு இந்த பயம்? Arise, awake and stop not till the goal is reached. Swami விவேகானந்தர் முழங்கினாரே. ஆகவே நம்முடைய வாக்கு, நம்முடைய பேச்சு, யாராவது கஷ்டப்படுறாங்க இப்படி தவிக்கிறாங்கன்னா அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி தைரியம் ஊட்டுற மாதிரி இருக்கணுமே தவிர, அன்றைக்கே தெரியும் எனக்கு, அன்றைக்கே சொல்லணும்னு நினச்சேன், வேண்டாம். யாரையும் அப்படி இறக்கிவிட்டு விடக்கூடாது, அது தவறு என்பதை விளக்குவதற்காகவே பரவாசுதேவன் கண்ணன் இங்கே கீதையில் முதன் முதலாக மலர் வாய் திறந்து பேசத் தொடங்கிய பொழுது அத்தகவலை சொல்லி தைரியமூட்டி ஆரம்பிக்கின்றார். அந்த பகவான் நமக்கும் தைரியம் ஊட்டட்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த பரம்பொருளும் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.